இன்னைக்கு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது கரூர்ல அசம்பாவிதம் நடந்து சரியாக ஒரு மாசம் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த நாள்ல தவெகனுடைய தலைவர் விஜய் அந்த கரூர் சம்பவத்துல உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினரையும் காயமடைஞ்சவங்களையும் நேர்ல, அதாவது சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற மகாபலிபுரத்துல ஒரு ரிசார்ட்ல சந்திச்சு பேசியிருக்காரு. இந்த சந்திப்புல என்ன நடந்துச்சு, விஜய் அவங்க கிட்ட என்ன சொன்னாரு அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode by Venkat.
Deepavali வந்தாச்சு. உங்க வீட்டு பலகாரங்கள் ருசித்திட எஸ்பிஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு தான் பெஸ்ட் சாய்ஸ்.
இன்னைக்கு ரெசார்ட்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கடந்த ஒரு மாதமாக என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு ரீகேப் பார்த்துடலாம். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெகனுடைய தலைவர் விஜய் நாமக்கல் மற்றும் கரூர் இந்த இரண்டு இடங்கள்ல பரப்புரை மேற்கொள்வார் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டுச்சு. கரூர்ல விஜய் பேசுறதுக்கு காவல்துறை ஒதுக்கிய நேரம் மத்தியானம் மூணு மணில இருந்து இரவு பத்து மணி வரைக்கும். ஆனால் தவெகனுடைய அதிகாரப்பூர்வ கட்சி ட்விட்டர் தளங்கள்ல என்ன சொல்லப்பட்டுருந்துச்சுன்னா, விஜய் கரூர்ல மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பேசுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. காலையில நாமக்கல்ல எட்டே முக்காலுக்கே பேசுவாரு அப்படின்றதும் அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் காலையில எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல இருக்க வேண்டிய விஜய் சென்னை விமான நிலையத்துல தனி விமானத்துல எட்டு ஐம்பதுக்கு தான் ஏறுறாரு. ஸோ அவர் நாமக்கலுக்கு லேட்டா வந்து அங்க பேசி முடிச்சு திரும்பவும் கரூர் போறதுக்கு இரவு ஏழு மணி ஆயிடுச்சு. அதாவது தவெகனுடைய கட்சி சார்புல சொன்ன நேரத்தை விட ஏழு மணி நேரம் தாமதமாக அவர் கரூருக்கு போயிருக்காரு. கரூருக்கு விஜய் பன்னெண்டு மணிக்கு வருவாரு அப்படின்னு நம்பின தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாருமே காலையில பத்து மணிக்கே கரூர்ல பேசுறதுக்கு அனுமதிக்கப்பட்ட அந்த வேலுசாமிபுரம் அப்படிங்கிற பகுதிக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் வரல அப்படின்னாலும் அவங்க அந்த இடத்துல இருந்து நகராம தொடர்ந்து அதே இடத்துல நின்னாங்க. பாடல்கள்லாம் போடப்பட்டுச்சு, அதுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே உற்சாகமாக தான் இருந்தாங்க. ஆனால் வெயில்ல நின்னது போக போக அவங்கள டயர்டாக்குச்சு. சாயந்தரம் நான்கு ஐந்து மணி அளவுல ரொம்ப பேர் மயக்கம் போட ஆரம்பிக்கிறாங்க. டீஹைட்ரேஷன் அவங்களுக்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லாம அந்த நேரத்துல விஜய் பக்கத்துல வந்துட்டாரு அப்படிங்கிற தகவல் பரவுனதுனால கூட்டம் ஃபுல்லா அந்த வேலுசாமிபுரத்துல பேக் ஆயிருச்சு. அந்த கூட்டத்துல இருந்து வெளியேறணும்னு நினைச்சவங்களால கூட அங்கிருந்து வெளியேற முடியாத அளவுக்கு கூட்டம் ரொம்ப அதிகமாயிருச்சு. நாமக்கல்ல இருந்து விஜய் வரும்போது அவரை பாத்திரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய பஸ்ஸை சுத்தி நிறைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாம் வந்தாங்க. இதனாலேயே நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர்றதுக்கு ரொம்ப தாமதமாகிருது. இரவு ஏழு ஏழரை மணி அளவுல தான் இந்த வேலுசாமிபுரம் அப்படிங்கிற ஸ்பாட்டுக்கு விஜயனுடைய அந்த பஸ் வருது. இந்த பஸ் அந்த கூட்டத்துக்குள்ள நுழையும் போதுதான் ரியல் ட்ராஜடியே ஏற்படுது. அந்த கூட்டத்துல இருந்தவங்க ஏற்கனவே மயக்கம் அடைகிற நிலைமையிலையும் டீஹைட்ரேட் ஆன நிலைமையிலும் இருக்காங்க. ஒரு ஜாம் பேக்டான கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள விஜயனுடைய பஸ் உள்ள வரும்போது அந்த கூட்டம் எந்த பக்கம் போகுது அப்படிங்கிறது தெரியாம ஒருத்தர் மேல ஒருத்தரா ஸ்குவீஸ் ஆகுறாங்க. அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் நசுக்க ஆரம்பிக்கிறாங்க. கீழே ஒருத்தருக்கு விழுந்திருக்காங்க அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு அந்த இடத்துல அவ்வளவு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள விஜய் பஸ் போகும்போது நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுகிறாங்க, நிறைய பேர் மேல ஏறி மிதிச்சு போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க விஜய் தன்னுடைய பேச்சையும் தொடங்குறாரு. தொடங்கும் போதே காவல்துறைக்கு நன்றி சொல்லி தொடங்குறாரு. இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் காவல்துறை தான், என்னை சேஃபா கூட்டு வந்து விட்டாங்க, அவங்க இல்லைன்னா நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே முடியாது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாரு.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்லேருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால் வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much.
அவர் பேச்ச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்திலேயே இரண்டு ஆம்புலன்ஸ்கள் வருது. அதுல ஒண்ணுல தாவேக்கானுடைய கொடியும் இருந்துச்சு. அப்பவே அந்த இடத்துல ஏதோ சரியில்லை அப்படிங்கிறது தெரிய வருது. அவர் திரும்பவும் தன்னுடைய பேச்சை தொடங்குறாரு. சிலர் கீழே இருந்து தண்ணி கேட்கிறாங்க. விஜய் தன்னுடைய பஸ்ல இருந்து அந்த தண்ணி பாட்டில் எல்லாம் எடுத்து வீசுறாரு. அந்த வீடியோனுடைய மறுபக்கத்துல இருந்து வெளியான வீடியோவை பார்க்கும்போது விஜய் தண்ணீர் கொடுக்கும் போதே நிறைய பேர் அந்த இடத்துல கீழே விழுந்து கிடந்ததும் தெரிய வருது. இந்த அசம்பாவிதம் நடந்ததுக்கு பிறகு வெளியான பல்வேறு வீடியோக்குள்ள விஜய் தன்னுடைய பேச்சை நிறுத்தணும்னு அவருடைய தொண்டர்கள் பின்னாடி இருந்து கையை காட்டுறதும் அந்த பேச்சை நிறுத்தணும்னு பொருட்கள் எடுத்து வீசுறதும் நமக்கு தெரிய வருது. இருந்தாலும் விஜய் தன்னுடைய பேச்சை தொடர்றாரு. தவெக தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, அந்த இடத்துல பவர் கட் பண்ணிட்டாங்க, அந்த ரோட்ல பவர் இல்லை, அதனாலதான் எதுவுமே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பவர் கட் எப்படி ஆச்சு அப்படின்னு அரசு தரப்புல சொல்லப்பட்ட விளக்கம் என்னன்னா, அங்க இருக்கிற போக்கஸ் லைட்ஸுக்கு ஒரு ஜென்ரேட்டர் செட்டப்பை தவெக தரப்புல ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல யாரும் போய் தொற்றக்கூடாது, விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு தகரம் போட்டு தடுப்பும் ஏற்படுத்தியிருந்தாங்க. கூட்டம் ரொம்ப அதிகமானதுனால சிலர் அந்த தகரத்தை தகர்த்து கொண்டு அந்த ஜென்ரேட்டர் ரூம்குள்ள போய் அதுல ஏற்பட்ட சேதத்தினாலதான் அந்த இடத்துல பவர் கட் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தமிழ்நாடு அரசு தரப்புல சொல்லப்படுது. அதுக்கான வீடியோ ஆதாரங்களையும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருந்தாங்க. செந்தில் பாலாஜியை தாக்குற வகையில பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்லாம் பாட்டு பாடிட்டு அவர் தன்னுடைய பேச்சை ரொம்ப சுருக்கமாக முடிச்சுட்டு கிளம்புறாரு. அவர் கிளம்புனதுக்கு பிறகுதான் உண்மையாகவே அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதும் அவர் பேச தொடங்குவதற்கு முன்பும் நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. அந்த நேரத்துல விஜய் அந்த இடத்துக்கு போகும்போது நிறைய பேர் அந்த மயக்கம் அடைஞ்சவங்க மேல ஏறி நின்றுருக்காங்க, மிதிச்சிருக்காங்க. இதுல நிறைய குழந்தைகள் உட்பட பலரும் இறந்திருக்காங்க. மயக்கம் அடைஞ்சவங்களை கூட்டு போகிறதுக்கு தான் ஆம்புலன்ஸ் வந்திருக்கு. அந்த ஆம்புலன்ஸ்கள்ல ஆட்கள் இல்லை அப்படின்னு பல இடங்கள்ல தவெகவினர் அந்த ஆம்புலன்ஸ்களை தடுத்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களையும் அடிச்சதாகவும் தகவல் வெளியாச்சு. விஜய் போனதுக்கு பிறகுதான் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலே எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. மருத்துவமனைக்கு பலர் கொண்டு செல்லும் வழியிலேயே இறந்திருக்காங்க, பலரை இறந்தே தான் கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் பின்னால கிடைச்சது. செந்தில் பாலாஜி, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திமுகவுடைய சில முக்கியமான அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள், காவல்துறையினர், அரசு நிர்வாகிகள், மருத்துவர்கள்னு எல்லாருமே கரூர் அரசு மருத்துவமனைக்கு விரைஞ்சாங்க. உடனடியாக மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த கொடூரமான சம்பவத்துல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க, நூத்துக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு இரவு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்துச்சு. பாதிக்கப்பட்ட மக்களோட நிப்பார்னு எதிர்பார்க்கப்பட்ட விஜய் அன்னைக்கு இரவு தனி விமானம் மூலமாக சென்னைக்கு கிளம்பி போயிட்டார். எப்படி அவர் கிளம்பி போவாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. தன்னுடைய கூட்டத்துக்கு வந்த மக்கள் இறந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சும் அவரால் எப்படி போக முடிஞ்சிச்சு அப்படின்னு விமர்சனங்கள் எழ தொடங்குச்சு. இன்னொரு பக்கம் அவர் தான் இல்லை அப்படின்னு பார்த்தா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே கரூர்ல இல்லை, அன்னைக்கு யாருமே போய் உதவியும் பண்ணல. சம்பவம் நடந்த மூன்றாவது நாள் தான் விஜய் ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அது வரைக்கும் அவர் எந்த பிரஸ் மீட்டையும் அட்டன் பண்ணல, நேர்லயும் போய் பார்க்கல. அந்த மூன்றாவது நாள் வெளியிட்ட வீடியோவும் அதிர்ச்சிகரமாக தான் இருந்துச்சு.
உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவிச்சுக்கிட்டு அதே வீடியோல அரசியலும் பேசியிருந்தாரு. அதுதான் ரசிக்கத்தக்க வகையில இல்லை. ஏன்னா இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க, அதுக்கு நீங்க கொடுக்குற ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸே அரசியலாக இருக்கு அப்படிங்கிறத மக்கள் ஏற்கல. நான் எத்தனையோ இடத்துல பேசினேன், ஆனா ஏன் கரூர்ல மட்டும் இந்த அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை அந்த வீடியோல கேட்டிருந்தாரு. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணும்னு எண்ணம் இருந்தா என் கட்சிக்காரங்களை விட்டுருங்க, என்ன வந்து என்ன வேணா பண்ணுங்க, நான் வீட்டுல இருப்பேன் இல்ல ஆபீஸ்ல இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை முடிச்சிருந்தாரு. விஜயனுடைய அந்த வீடியோவில் ஒரு தார்மீக பொறுப்பேற்பே இல்லை அப்படிங்கிறது தான் விமர்சனத்துக்குள்ளாச்சு. அவங்களுக்கு இந்த சம்பவம் நடந்ததுல பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், ஆனால் அதையெல்லாம் அந்த வீடியோல சொல்லியிருக்கணுமா அப்படிங்கிறது தான் முதல்ல எழுப்பப்பட்ட கேள்வி. அது அந்த நாற்பத்தி ஒரு பேரினுடைய குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிக்கிற வீடியோவாக தான் இருந்திருக்குமே தவிர, தன்னுடைய எமோஷன்ஸை வெளிப்படுத்துற வீடியோவாக தான் இருந்திருக்குமே தவிர அரசியல் பேசுறதுக்கான வீடியோ இல்லை அப்படிங்கிறது தான் அவர் மேல வைக்கப்பட்ட மிகப்பெரிய விமர்சனம். சரி, கரூர்ல சதி நடந்துருச்சு அப்படின்னு விஜய் சொன்னார் இல்லையா, அவங்க தரப்புல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கறத ஒரு லிஸ்ட் பண்ணலாம். முதல்ல பவர் கட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பவர் கட் கிடையாது, ஜென்ரேட்டர் தான் கட் ஆச்சு, அதுவும் அதுவும் கூட்டத்துல இருந்தவங்க கட்டுப்பாடு இல்லாம போய் விழுந்ததுனாலதான் ஆச்சு அப்படிங்கிறத தமிழ்நாடு அரசு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விளக்கம் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது விஷயம், கூட்டத்துல சிலர் கத்தியோட புகுந்தாங்க, கையில கீறினாங்க, காலில் கீறினாங்க, அதுதான் இந்த கூட்ட நெரிசலுக்கே காரணமாச்சு அப்படின்னு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்ப வரைக்கும் காயமடைந்தவங்களுடைய உடல்கள்லயோ இல்ல இறந்தவங்களுடைய உடல்கள்லயோ அந்த மாதிரியான கத்தியால் கீறப்பட்ட கீறல்கள் எதுவும் இருக்கிறதாக தகவல் வெளியாகல. அப்படியே சில மர்ம நபர்கள் அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்திருந்தாலும் அது நிச்சயமாக ஏதாவது ஒரு போனுடைய கேமரால பதிவாகி இருக்கும். அது போக ட்ரோன் ஷாட்ஸ் இருந்துச்சு, விஜயனுடைய பஸ்லயும் அந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்துச்சு. இந்த எந்த வீடியோக்கள்லயுமே இதுவரைக்கும் கத்தியோட எந்த நபரும் போனதாக எதுவுமே பதிவாகல. அடுத்த குற்றச்சாட்டு, போலீஸ் சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பண்ணல அப்படிங்கிறது தான். ஆனால் விஜய் தன்னுடைய பேச்சை தொடங்கும் போது காவல்துறைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இதுவே பெரிய முரண்பாடாக இருக்கு. அடுத்த முக்கிய குற்றச்சாட்டு, இந்த பரப்புரை நடத்துறதுக்கு ஒதுக்கப்பட்ட வேலுசாமிபுரம் அப்படிங்கிற அந்த இடம், அந்த இடத்தை திட்டமிட்டு சதி பண்ணி தான் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நாங்க கேட்டது லைட் ஹவுஸ் ரவுண்டானா உழவர் சந்தை பகுதி தான், ஆனா அந்த இடத்த எங்களுக்கு கொடுக்காம இந்த வேலுசாமிபுரத்தை கொடுத்துட்டாங்க. அந்த இடங்கள் எல்லாம் பெரிய இடங்கள், அங்க கூட்டம் நடந்துருந்துச்சுன்னா இந்த ஸ்டாம்பீடே நடந்திருக்காது அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். ஆனா காவல்துறை தரப்புல இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல கூட்டம் நடத்தினாரு, அந்த கூட்டம் சரியாக நடந்துச்சு. அதே மாதிரி தான் நாங்க இந்த இடத்த கொடுத்தோம், இந்த இடத்துல கூட்டம் சரியில்லை, அதனாலதான் இந்த பிரச்சனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல இருந்து தவெக மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாங்க ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் கிட்ட முன்னாடியே எச்சரிச்சோம், எங்களுடைய டிஎஸ்பி எச்சரிச்சாரு, முன்னாடியே இருந்து பேசிருங்க, ரொம்ப உள்ள போகாதீங்க, கூட்டம் அதிகமா இருக்குன்னு. ஆனால் அவங்க கேட்காம இந்த கூட்டத்தை உள்ள போய் பேசினதுனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு அவங்க தவெக மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுகள் ஊடகங்கள்லயும் சரி இணையதளங்களிலும் சரி பேசப்பட்டுட்டு வந்த அந்த நேரத்துலதான் இரண்டு வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வருது. ஒன்னு, தாவேக்காவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார் இவங்க இரண்டு பேருமே முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான அரசியல் கட்சிகளினுடைய கூட்டத்துக்கு சரியான வழிமுறைகளை வகுக்கணும், அதுக்கு உத்தரவிடுங்கள்னு சொல்லி ஒரு வழக்கும் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்படுது. இந்த இரண்டு வழக்கும் ஒரே நாள்ல விசாரணைக்கு வருது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில அவங்களுக்கான அந்த ஜாமீன் மனு நிராகரிக்கப்படுது. இன்னொரு பக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதி என் செந்தில்குமார் பல்வேறு கேள்விகளை சரமாரியாக விஜயை நோக்கியும் தவெகவை நோக்கியும் கேட்கிறாரு. கரூர்ல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, தாவேக்காவுடைய கூட்டத்துல நடந்திருக்கு, அவங்களுக்கு இதுல பொறுப்பே இல்லையா? எப்படி பாதிக்கப்பட்டவங்களோட நிக்காம அந்த இடத்துல இருந்து அவங்க தப்பிச்சு போனாங்க? அந்த கட்சிக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இது என்ன மாதிரியான கட்சின்னு சரமாரியான கேள்விகளை கேட்டு ஒரு சிறப்பு விசாரணை குழுவையும் அவரே அமைக்கிறாரு. அஸ்ரா கர்க் ஐஜி அவர் தலைமையில ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை தொடங்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவிடுறாரு. இன்னொரு பக்கம் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில புஸ்ஸி ஆனந்தினுடைய ஜாமீன் மனுவுல நீதிபதிகள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இந்த கரூர் அசம்பாவிதத்துல பொதுச் செயலாளராகிய உங்களுக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இது ஒரு விபத்து, இந்த விபத்துக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க முடியும்? மாவட்ட செயலாளரை நீங்க கைது பண்ணிருக்கீங்க, பொதுச் செயலாளர் எனக்கு இதுல சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இங்க அவர் விபத்து அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. ஏன்னா விஜய் ஒரு பக்கம் தன்னுடைய வீடியோல இது சதி அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு, ஆனால் புஸ்ஸி ஆனந்த் இதை விபத்துன்னு பேசுறாரு. அப்போ எது உண்மை? வெளியே ஒண்ணு பேசுறீங்க, நீதிமன்றத்துல ஒண்ணு பேசுறீங்க, எது உண்மை? நீங்களே உங்களுக்குள்ள முரண்பட்டிருக்கீங்களா? இல்ல வெளியே சதின்னு பேசி அரசியல் பண்ணிட்டு நீதிமன்றத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக இப்படி மாத்தி பேசுறீங்களா அப்படிங்கிற கேள்வியும் அந்த நேரத்துல எழுப்பப்பட்டுச்சு. அது மட்டும் இல்ல, புஸ்ஸி ஆனந்த் தரப்புல நீதிமன்றத்திலும் நாங்க கேட்ட இடத்த கொடுக்கல, காவல்துறை சரியான பாதுகாப்பு கொடுக்கல, அரசாங்கம் தான் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கணும், அவங்க தான் இதில் செயல்பட தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்துல சொன்னாங்க. இன்னொரு பக்கம் கரூர் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு கோரப்பட்ட மனுக்களும் நிராகரிக்கப்பட்டுச்சு. இதையடுத்து இந்த வழக்குகள் எல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. தவெக தரப்புல ஆதவ் அர்ஜுனா மனு தாக்கல் செய்யறாரு. என்னன்னு கேட்கிறாருன்னா, இந்த கரூர் அசம்பாவிதத்தை நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல கோரப்படுது. மேலும் நான்கு பேர் இதை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு தனியாக மனு தாக்கல் செய்யறாங்க. இந்த ஐந்து மனுக்களையும் ஒன்னாக விசாரிக்கிறாங்க உச்சநீதிமன்றம். அதுல சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை கேட்கிறாங்க, கண்டனம் கூட சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி என் செந்தில்குமார் முன்னாடி வந்த வழக்கு அப்படிங்கிறது அரசியல் கட்சிகளுடைய பரப்புரைகளுக்கு என்ன மாதிரியான விதிகளை வகுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கோர்ற ஒரு வழக்கு. அந்த வழக்குல நீங்க எப்படி தவெகவை விமர்சிக்கலாம், அதுல நீங்க தவெகவை ஏன் மனுதாரராக சேர்க்கல, மனுதாரராக சேர்க்காம எப்படி நீங்க உத்தரவுகளையும் இப்படிப்பட்ட அப்சர்வேஷன்ஸையும் செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அடுத்ததாக அவங்க கேட்டது வேற, நீங்களா முன் வந்து எப்படி ஒரு சிறப்பு விசாரணை குழுவை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அதுல கேட்டிருந்தாங்க. இதை அடுத்து அந்த சிறப்பு விசாரணை குழுவை ரத்து பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு அரசு அமைச்ச நீதியரசர் அருணா ஜெகதீசனுடைய குழுவினுடைய அந்த விசாரணையும் அவங்க ரத்து பண்ணிட்டாங்க. இதையடுத்து சிபிஐ இந்த வழக்கை விசாரிக்கும். அதை உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழு கண்காணிக்கும் அப்படின்னு சொல்லி உத்தரவை பிறப்பிச்சாங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு அப்படிங்கிறது ஒரு இடைக்கால உத்தரவு தான். ஏன் அப்படின்னு கேட்டா, இதுல சிபிஐ கேட்டு மனு தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அதுல இரண்டு பேர் போலியான மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியாம மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அரசு தரப்புல வாதம் வைக்கப்பட்டுச்சு. அதை ஏத்துக்கிட்ட நீதிமன்றம் இடைக்கால உத்தரவாக பிறப்பிச்சிருக்காங்க. அரசு தரப்புல பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. அந்த பதில் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சுன்னா பின்னாடி வேற உத்தரவுகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் நீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கிடையில விஜய் அறிவிச்ச மாதிரி அந்த உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினருக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடாக அவங்களுடைய வங்கி கணக்குல வரவு வைக்கப்பட்டுச்சு. ஆனாலும் விஜய் கரூருக்கு நேர்ல போய் அந்த குடும்பங்களை பார்க்கல அப்படிங்கிறது விமர்சனமாகவே இருந்துச்சு. ஆனால் அவரு வீடியோ கால்ல அந்த குடும்பங்களை தொடர்பு கொண்டு ஆறுதல் தெரிவிக்கிறாரு. நேர்ல வர முடியாததுக்கு மன்னிப்பும் கேட்கிறாரு. அதெல்லாம் சரி, ஏன் விஜய் நேர்ல போக மாட்டேங்கிறாரு, நேர்ல போறதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறதும் கேட்கப்பட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு கேள்வி. நாங்க காவல்துறை கிட்ட மனு கொடுத்தோம், காவல்துறை எங்களுக்கு போதிய பாதுகாப்பு ஏற்பாடு செய்யலை அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக என்ன காரணம் அப்படிங்கிறத தவெக தரப்புல இருந்து சொல்லவே இல்லை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அரசியலும் விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. அதிமுகவும் பாஜகவும் நாங்க விஜயோடையும் தாவேக்காவோடையும் இருக்கோம், திமுக அரசு மேலதான் தவறு அப்படின்னு சொல்லி அவங்க விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு பின்னாடி பல்வேறு அரசியல் கணக்குகளும் கூட்டணி கணக்குகளும் இருக்கு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் முப்பதாவது நாளான இன்னைக்கு விஜய் அந்த உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினரையும் காயமடைந்தவர்களையும் நேர்ல அழைச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அவங்கள நேத்து கரூர்ல இருந்து பேருந்துகள் மூலமாக அழைச்சிட்டு வந்திருக்காங்க. மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கிற ஒரு ரிசார்ட்ல தான் இன்னைக்கு அந்த சந்திப்பு நடந்துச்சு. உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினர், காயமடைஞ்சவங்கன்னு கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டவங்க இன்னைக்கு அந்த ரிசார்ட்ல விஜயை சந்திச்சிருக்காங்க. உயிரிழந்த நாற்பத்தி ஒரு பேர்ல முப்பத்தி ஏழு பேருனுடைய குடும்பங்கள் மட்டும்தான் இன்னைக்கு ரிசார்ட்டுக்கு வந்திருக்காங்க. மீதி நான்கு பேருனுடைய குடும்பத்தினர் வர முடியாதுன்னு சொல்லிட்டதாகவும் நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. ஊடகங்களை அவங்க இந்த ரிசார்ட்குள்ள அனுப்பல. ஆனா நமக்கு இருக்கிற சோர்சஸ் மூலமாக கிடைச்ச தகவலின்படி அந்த ரிசார்ட்ல ஒரு செட்டப் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு பெரிய ஹால்ல அறைகள் மாதிரி ஏற்படுத்தப்பட்டு அந்த அறைகளுக்குள்ள விஜய் அந்த குடும்பத்தினரையும் காயமடைந்தவர்களையும் நேரில் அழைச்சு பேசியிருக்காரு. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் ஒவ்வொரு குடும்பத்தினரிடம் அவர் பேசினதாக சொல்லப்படுது. நேர்ல வர முடியாததுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அவங்களுடைய அந்த அசம்பாவிதத்துக்கும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க. அவங்களுடைய கல்வி செலவு, திருமண செலவு, தொழில் தொடங்குறாங்க அப்படின்னா அதுக்கான உதவிகள், இப்படி பல்வேறு விஷயங்களுக்கு நான் உறுதுணையாக இருந்து சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு விஜய் வாக்குறுதி கொடுத்திருக்கிறதாகவும் நமக்கு தெரிய வந்திருக்கு. காலையில தொடங்கின இந்த சந்திப்பு இரவு எட்டு மணி வரைக்கும் நடந்திருக்கு. சந்திப்பு முடிஞ்சதுக்கு பிறகு அவங்களையெல்லாம் திரும்பவும் அந்த பேருந்து மூலமாகவே கரூருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இதுல முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இத்தனை நாட்களாக விஜயும் சரி அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சரி எங்க இருக்காங்கன்னே தெரியாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எல்லாருமே அந்த ரிசார்ட்ல ஒன்னா கூடியிருந்தாங்க. இந்த இடத்துல சில கேள்விகளும் எழுப்பப்படுது. ஏன் சரியாக ஒரு மாசம் முடியிற அன்னைக்கு இந்த சந்திப்பை நடத்துறாங்க? முன்னாடியே நடத்திருக்கலாம், இல்ல இந்த சந்திப்பு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தள்ளி கூட நடத்திருக்கலாம்.
சரியாக இந்த ஒரு மாசத்துக்குள்ள நடத்தணும் அப்படிங்கிற கட்டாயம் ஏன் வந்தது? ஒரு மாசம் வரைக்கும் போய் சந்திக்கல அப்படின்னா பாருங்க, ஒரு மாசம் ஆச்சு இன்னும் போய் பார்க்காம இருக்காரே அப்படிங்கிற அந்த கட்டாயம் அவங்களுக்கு ஏற்பட்டதுனால கரெக்டாக இந்த மாசம் முடியும் போது நடத்திருக்காங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. ரெண்டாவது விஷயம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை விஜய் சந்திச்சு பேசினது, ஆறுதல் சொன்னதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சரியான விஷயம்தான். ஆனால் அது ஏன் அவர் கரூர்ல போய் பண்ணல அப்படிங்கிறது இன்னும் விடை தெரியாத கேள்வியாக இருக்கு. தவெக தரப்புல சோசியல் மீடியால என்ன சொல்றாங்க, செந்தில் பாலாஜி தரப்புல எந்த இடத்துலயும் மண்டபம் கொடுக்கவோ இல்ல ரிசார்ட் கொடுக்கவோ விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதுலயும் சதி பண்ணிட்டாங்க, அதனாலதான் எங்களுக்கு வேற வழி தெரியாம சென்னையில நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி தான் உண்மையாக பிரச்சனையாக இருந்தால் கரூர்ல நடத்தாம பக்கத்துல இருக்கிற நாமக்கலோ இல்ல திருச்சியிலேயோ கூட இந்த கூட்டத்தை நடத்திருக்கலாமே, அங்கெல்லாம் நிறைய ரெசார்ட்ஸ் இருக்கு, அந்த ரெசார்ட்ஸ்ல எல்லாம் கூட்டம் நடத்தாம அவங்கள அலக்கழிச்சு ஏன் சென்னை கூட்டம் வரணும் அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா நிறைய பேர் அதுல காயமடைஞ்சவங்க, மனச வருத்தத்துல இருக்கிறவங்க, முப்பது நாள் முடிஞ்சிருக்கு, அந்த நினைவுல இருந்து மீளாதவங்கள ஒரு பேருந்தை அழைச்சிட்டு வந்து இப்படி ஒரு சந்திப்பை நடத்தி நேர்ல வர வச்சு ஆறுதல் கூறணும் அப்படிங்கிற அவசியம் என்ன இருக்கு அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வி. அடுத்த முக்கியமான வாதம் என்னன்னா, விஜய் கரூருக்கு போகாததுக்கு காவல்துறை அனுமதி கொடுக்காததுதான் முக்கியமான காரணம்னு தவெக தரப்புல சோசியல் மீடியால எல்லாம் பேசுறாங்க. அப்படி உண்மையாகவே காவல்துறை அனுமதி கொடுக்கல அப்படின்னா ஏன் தவெக தரப்புல நீதிமன்றத்துக்கு போகல அப்படிங்கிறது மிக முக்கியமான கேள்வி. முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க, வழக்கே சிறப்பு விசாரணை குழு விசாரிக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போறாங்க. அப்படி இருக்கும்போது காவல்துறை அனுமதி தரணும், பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாமே, ஏன் போகல அப்படிங்கிறதும் இங்க வைக்கப்படுற முக்கியமான கேள்வி. விஜய் கரூருக்கு போகாததுக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நல்லதுக்கு கூட நேர்ல போகாம இருக்கலாம், ஆனா கெட்டதுக்கு நேர்ல போய் பாதிக்கப்பட்டவங்களோட தோளோட தோளா நிக்கணும் அப்படிங்கிறது தான் தமிழர்களுடைய மரபு. அரசியல் கல்ச்சர்லயும் அது ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு தான் இருக்கு. எந்த ஒரு கட்சி மேல குற்றச்சாட்டு இருந்தாலும், எந்த கட்சியின் மேல தவறு இருந்தாலும், அரசாங்கத்தின் மேல தவறு இருந்தாலும் அதனுடைய பிரதிநிதிகள் பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல போய் சந்திப்பாங்க. அப்படி சந்திக்கும் போது அந்த குடும்பத்தினர் அவங்களை திட்டினாலும் திட்டு வாங்கிட்டு தான் வருவாங்க, ஆனாலும் கண்டிப்பாக நேர்ல போவாங்க. அந்த விஷயத்தை விஜயும் தவெகவும் மீறி இருக்காங்க. புதுசா ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்களை நேர்ல கூப்பிட்டு ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறது அந்த மரபையும் அறத்தையும் மீறிய செயல் அப்படின்னு அவர் மேல ஒரு விமர்சனமும் வைக்கப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த ஒரு மாதமாக நடந்த சம்பவங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜயனுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. அதே மாதிரி தவெகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய செயல்பாடு, அந்த கட்சியினுடைய கட்டமைப்பும் கேள்விக்குள்ளாகி இருக்கு. இன்னொரு பக்கம் அரசாங்கமும் அவங்க மேல வச்சிருக்கிற குற்றச்சாட்டுக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. குறிப்பாக வேலுசாமிபுரத்தை ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறதும் பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கும் சிபிஐயிடம் அவங்க பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. பார்ப்போம், இந்த சிபிஐ விசாரணையில உண்மை வெளியே வருதா, யார் இதுல தப்பு செஞ்சாங்க, யாரு சரி அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் நமக்கு தெரிய வரும். தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக நம்ம Decode நிகழ்ச்சியில வேறொரு வீடியோல பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
வகை வகையான பலகாரங்களுக்கு எஸ்விஎஸ் அக்மர் கடலை மாவு, அரிசி மாவு மற்றும் முறுக்கு மாவு. தரத்திலும் நம்பிக்கையிலும் நிலைத்து நிற்கும் தொன்னூற்றோரு ஆண்டுகால பாரம்பரியம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.